ஒட்டன்சத்திரம் பகுதியில் அதிக வரத்தால் சிம்ரன் ரக கத்திரிக்காய் விலை வீழ்ச்சியால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். ஒட்டன்சத்திரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியில் தற்போது சிம்ரன் ரக கத்திரிக்காய் பயிரிடப்பட்டுள்ளது. இங்கு விளைவிக்கப்படும் கத்திரிக்காயை அறுவடை செய்து ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள தங்கச்சியப்பாட்டி மார்க்கெட்டுக்கு கொண்டு சென்று விவசாயிகள் விற்பனை செய்கிறார்கள். இங்கிருந்து கேரளா மற்றும் சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு விற்பனைக்காக அனுப்பப்பட்டு வருகிறது. இந்நிலையில் உள்ளூர் வரத்து அதிகரித்ததால் அதன் விலை சரிந்து வருகிறது. கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னர் ஒரு கிலோ 30 ரூபாய்க்கு விற்ற கத்திரிக்காய் தற்போது தரத்துக்கேற்ற வகையில் 5 ரூபாய் முதல் 10 ரூபாய் வரை விற்கப்படுகிறது. இதனால் அறுவடை கூலி கூட கிடைப்பதில்லை என கத்தரி விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர்.